நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ஜூலை மாதம் முதல் அமலுக்கு வரக்கூடிய முக்கிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். ஒவ்வொரு மாத தொடக்கத்திலும் கேஸ் சிலிண்டர் முதல் ஆதார் கார்டு, வங்கி உட்பட சில புதிய அறிவிப்புகள் வெளியாகும். அந்த வகையில் தற்பொழுது ஜூலை மாதத்திற்கான மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றத பத்தி பார்த்திடலாம். வணிகம், வீட்டு உபயோக சிலிண்டர் கட்டணம் குறைய வாய்ப்பு. டாடா மோட்டார்ஸ் வாகனங்களின் விலை ஒன்று முதல் இரண்டு சதவிகிதம் உயர்கிறது. செயல்பாட்டில் இல்லாத பேடிஎம் பேமெண்ட் வங்கி கணக்குகள் ஜூலை இருபதாம் தேதி முதல் முடக்கம். ஐடி கணக்கை தாக்கல் செய்ய ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி கடைசி தினம். குறிப்பிட்ட சில எஸ்பிஐ கிரெடிட் கார்டுகளுக்கு வழங்கப்பட்ட ரிவார்ட் பாயிண்ட்ஸ்கள் நிறுத்தம். ஜூலை ஒன்றாம் தேதி முதல் ஐசிஐசிஐ கிரெடிட் கார்டு மாற்ற கட்டணம் நூறு ரூபாயிலிருந்து இருநூறு ரூபாயாக உயர்கிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குறிப்பிட்ட விஷயங்கள் எல்லாமே ஜூலை மாதத்திலிருந்து வரக்கூடிய புதிய மாற்றங்கள். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.